வணக்கம் மக்களே. நேற்று 4ஆம் தேதி அப்படி ஃபேஸ்புக் வந்து ப்ரௌஸ் பண்ணிட்டு இருந்தேன். என்னென்ன செய்திகள் வந்திருக்கு, என்னென்ன ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது செய்திகள் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி ஃபேஸ்புக் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்போது தற்செயலாக புதிய தலைமுறையுடைய பேஜ் வந்தது. அவங்க புதுசாக ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அந்த போஸ்ட்டில் அவங்க என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, தவெக தமிழக வெற்றி கழகம் நேற்று வந்து பார்த்திங்கன்னா இந்த வக்பு வாரிய சட்டத்தை எதிர்த்து பல்வேறு இடங்களில் தமிழகத்தில் போராட்டங்களை நடத்தினாங்க. அதில் சென்னை நீலாங்கரையில் நடந்த அந்த போராட்டத்தில் அவங்க அந்த பேனர் அடிச்சிருப்பாங்க இல்லையா, ஃப்ளெக்ஸ் பேனர், அதில் வந்து மசோதா அப்படிங்கிற இடத்துல மசோதா அந்த துணைக்கால் போடலை, அது போடலை அப்படின்னு சொல்லி அதை வந்து கட்டங்கட்டி ஒரு செய்தியாக வந்து ஒரு போஸ்ட்டாக போட்டிருந்தாங்க. அதாவது வீடியோவாக போடலை, அவங்க ஃபேஸ்புக் பேஜில் ஒரு போஸ்ட்டாக போட்டிருந்தாங்க. எனக்கு இந்த போஸ்ட்டை பார்க்கும்போது என்னடா இதை போய் ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தி நிறுவனம் இதை ஒரு செய்தியாக போட்டிருக்காங்களே, அதாவது மசோதா அப்படிங்கிற இடத்துல அந்த துணைக்கால் போடலை, ஸோ இது வந்து ஒரு செய்தியாக, இது மக்களுக்கு என்ன விதத்தில் ஒரு நன்மை பயக்கும், துணைக்கால் போடலை, ஒரு கட்சி இந்த மாதிரி பேனரில் அவங்க துணைக்கால் போடலை அப்படின்னு போட்டிருக்காங்களே, இது என்ன மாதிரியான செய்திகளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குது, மக்கள் இந்த கட்சியை பற்றி என்ன நினைப்பாங்க, தமிழ் கூட தெரியலையா இந்த கட்சிக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மக்கள் மத்தியில் இவங்க விதைக்க பார்க்குறாங்களா, என்ன செய்தியை மக்கள் இவங்களுக்கு சொல்ல போகிறாங்க? ஏன்னா நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய செய்திகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையான மோசமான செய்திகளாக நடக்குது. நேற்று திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா ஒரு அரசு பள்ளியில் ஒரு மாணவர் சத்துணவு அமைப்பாளர் அந்த சமையலர்கிட்ட போய் முட்டை எனக்கு தரலையா, ஆனால் உள்ள முட்டை வச்சிருக்கீங்களே, ஏன் எனக்கு முட்டை கொடுக்கல அப்படின்னு சொல்லி அந்த சமையல் செய்யக்கூடிய பெண்மணியை பார்த்து அந்த சிறுவன் கேட்டிருக்கான். அதற்கு அந்த பெண்மணி அந்த பையன் இருக்கக்கூடிய கிளாஸ் ரூமில் வந்து வகுப்பறையில் வந்து ஒரு நல்ல விளக்குமாறு கம்பெல்லாம் எடுத்து அந்த பையனை வந்து அடிக்கிறாங்க. இதை யாரோ வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க, சமூக வலைதளங்கள்லாம் வந்தது. பட் ஆனால் இதெல்லாம் எந்த ஒரு செய்தி சேனலுமே வந்து பெரிய அளவில் விவாதிக்கலை. இந்த குறிப்பாக இந்த புதிய தலைமுறை செய்தி சேனல்லாம் இரவு 8 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் பல்வேறு பிரச்சனைகள் அரசியல் கட்சிகளை கூட்டுக்கு வந்து விமர்சனம்லாம் பண்ணுறாங்க, அரசியல் விமர்சனம்லாம் செய்கிறாங்க. பட் ஆனால் நேற்று அவங்க வெளியிட்ட அந்த செய்தி வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே எனக்கு வந்து ஒரு யோசனை, ஒரு மிகப்பெரிய செய்தி நிறுவனம் ஒரு கட்சியோடைய பேனரில் துணைக்கால் இல்லை, மசோதா அப்படிங்கிற துணைக்கால் இல்லை அப்படிங்கிற ஒரு இதை போய் ஒரு நியூஸாக போட்டிருக்காங்களே, இதெல்லாம் ஒரு நியூஸாப்பா, இதெல்லாம் போட்டால் எவன் பார்ப்பான் இப்போ இருக்க காலங்களில் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றுது. ஏன் இந்த மாதிரி தமிழக வெற்றி கழகம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவால் குறிவைக்கப்படுது? அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நேற்று ஃபேஸ்புக் பேஜ் பார்த்துட்டு இருந்தேன். அதில் காலையில் டான் 9:30 மணிக்கு புதிய தலைமுறையிலேருந்து ஒரு போஸ்ட் போடுறாங்க. அதாவது தமிழக வெற்றி கழகத்துடைய அந்த வக்பு மசோதாவுக்கு எதிரான அந்த போராட்டத்தில் பின்னாடி இருந்த பேனரில் மசோதா அப்படிங்கிற அந்த எழுத்தில் வாக்கியத்தில் துணை எழுத்து இல்லை, தாக்கு பக்கம் வரக்கூடிய துணை எழுத்து இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு போஸ்டாக போட்டிருந்தாங்க. ஸோ இதை பார்க்கும்போது என்னடா இதெல்லாம் ஒரு நியூஸா, இந்த காலத்தில் இதெல்லாம் வந்து ஒரு நியூஸாக போட்டால் எவனாவது பார்ப்பானா? புதிய தலைமுறையிலே நீங்கள் நிறைய செய்திகளை பார்த்தீங்கன்னா சில இடங்களில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்குகள் வரத்தான் செய்யும். ஏன்னா அவங்க 24 மணி நேரமும் செய்திகளை மக்களுக்கு உடனே கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக செய்திகளை போடுறாங்க, ஸ்க்ரோலிங்கெல்லாம் போடுறாங்க. அதிலே நிறைய ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ்லாம் வருது, எழுத்து பிழைகள்லாம் வருது. அதையும் நான் பார்த்துருக்கேன். பட் ஆனால் ஒரு கட்சி, வளர்ந்து வரக்கூடிய கட்சி, தற்போது ஆரம்பித்து 2 வருடமே ஆயிருக்கக்கூடிய ஒரு கட்சியில் ஒரு மசோதா அப்படிங்கிற இடத்துல ஒரு துணைக்கால் இல்லையா, இதை வந்து ஒரு பெரிய விஷயமா போட்டிருக்காங்களே அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு உண்மையிலே ஒரு அரை மணி நேரம் என்ன ஏன் அப்படி போங்க யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஸோ அப்போ யோசிக்கும்போது பார்த்தீங்கன்னா உண்மையிலே இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவால் தமிழக வெற்றி கழகம் குறி வைக்கப்படுது அப்படின்னு தான் நிதர்சனம். அதாவது இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. எவ்வளோ பெரிய கட்சிகள்லையுமே எவ்வளோ பெரிய தவறுகள்லாம் அவங்களுடைய பேனர்ஸில் இருந்திருக்கு. மேடையில் பேசும்போதே தவறுதெல்லாம் நிறைய தலைவர்கள்லாம் பேசியிருக்காங்க. வளர்ந்து வரக்கூடிய கட்சி, 2 வருஷமே ஆன ஒரு கட்சி தான் அது, இன்னும் தேர்தலில் கூட போட்டியிடலை. அந்த கட்சி மசோதாவில் வந்து விளம்பரத்தில் வந்து ஒரு துணை எழுத்து இல்லை அப்படின்னு சொல்லி அதை இவ்வளோ பெரிய ஒரு போஸ்ட் போடுற அளவுக்கு போகணுமோ? அது ஒரு முன்னணி செய்தி சேனல், புதிய தலைமுறை அப்படிங்கிற ஒரு முன்னணி செய்தி சேனல் இதை செய்யுது அப்படிங்கும்போது நமக்கு சந்தேகம் வருது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமீபத்தில் அந்த சர்வே முடிவுகள், அதாவது இந்தியா டுடே சி ஓட்டர் எடுத்த சர்வே முடிவுகளில் தமிழக முதல்வருக்கு வெற்றி வாய்ப்பு 27% தான், தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவருக்கு 18% அப்படின்னு வந்து. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா திமுக என்ன சொல்லுது, நாங்கள் 65 ஆண்டுகால பாரம்பரியம் மிக்க கட்சி, 56 வருட பாரம்பரியம் மிக்க கட்சிலாம் சொல்கிறாங்க. அந்த பாரம்பரியம் மிக்க கட்சிக்கு 27% தான் வந்திருக்கு. பட் ஆனால் இன்னமும் இரண்டாவது ஆண்டில் தான் அடியெடுத்து வைத்த தமிழக வெற்றி கழகம் இன்னமும் ஒரு தேர்தலில் கூட போட்டியிடலை, இன்னமும் வந்து ஒரு பிரச்சார பயணம் செய்யலை, விஜய் வந்து எங்கேயுமே மக்களை சென்று சந்திக்கலை. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 18% அப்படின்னு சர்வே முடிவுகள், ஆய்வு முடிவுகள் வந்தது. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக ஆளும் தரப்புக்கு ஒரு மிகப்பெரிய பயம். நான் திரும்பவும் சொல்கிறேன், 2026 தேர்தல் மிகப்பெரிய சிக்கலாக தான் இருக்கும். திமுக எளிதிலெல்லாம் வெற்றி பெறவே முடியாது. அதை எழுதி வேணாலும் வச்சுக்காங்க, கண்டிப்பாக முடியாது. மிகப்பெரிய அதிருப்தியில் மக்கள் இருக்காங்க. திரும்பவும் சொல்கிறேன், அரசு ஊழியர்கள் மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்காங்க திமுக மேலே. இந்த தடவை வச்சு சாத்து சாத்துன்னு சாத்த போகிறாங்க. ஸோ அதனால் திமுக வந்து 1000 ரூபா கொடுத்துட்டோம், மகளிருக்கு இலவச பஸ் பயணம் கொடுத்துட்டோம், அதனால் நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு மமதையில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி அப்படிங்கிறது இலவசம் கிடையாது. நீங்கள் கொடுத்த இலவசம் மாதிரி மக்கள் கொடுத்துட மாட்டாங்க. கடுமையாக இந்த தடவை திமுக போராட வேண்டியிருக்கும். மிகப்பெரிய அளவில் தன்னுடைய நடைபயணத்தை நடிகர் விஜய் வந்து திட்டமிட்டு இருக்கார். ஜூன் மாத தொடக்கத்தில் தாலுகா வாரியாக வந்து அவர் வந்து பிரச்சார கூட்டங்களை நடத்த போகிறார். ஒவ்வொரு தாலுக்காலையும் சென்டர்லையும் மாலை நேரங்களில் அவர் வந்து பிரச்சார கூட்டத்தை மேடையை போட்டு நடத்த போகிறார். மாவட்ட வாரியாக சுற்றுப்பயணம் போகிறார். இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கும். ஸோ இந்த 18% அப்படிங்கிறது நீங்கள் போக போக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கூடும். ஏன்னா தொடர்ந்து மக்கள் மேலே அந்த அதிருப்தியானது அதிகரிச்சுட்டே இருக்குது. மக்களுடைய அதிருப்தி ஆளும் தரப்பு மீது அதிகரிச்சுட்டே இருக்குது. ஏன் நான் இதை பேசுகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த போஸ்டர், அதாவது ஒரு வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய கட்சி, தமிழக வெற்றி கழகம் அவங்க வந்து இப்போ தான் வந்திருக்காங்க. மிகப்பெரிய அங்கே இருக்கக்கூடியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெல் மெச்சூர்ட்லாம் கிடையாது, எல்லாம் இளைஞர்கள் படை தான். ஒரு சில தவறுகள் வரத்தான் செய்யும். ஸோ ஒரு துணைக்கால் போடலை, அவ்வளோதானே, இது என்ன பெரிய கொலை குத்தமா? மசோதா அப்படிங்கிற ஒரு பேனரில் போட வேண்டியதில் ஒரு துணைக்கால் போடலை, இது ஒரு கொலை குற்றமா? ஸோ இதை வந்து மிகைப்படுத்தி ஒரு செய்தி சேனல், புதிய தலைமுறை என்ற ஒரு முன்னணி செய்தி சேனல் போடும்போது இதெல்லாம் வந்து மக்கள் வந்து கண்டிப்பாக யோசிக்கத்தான் செய்வார்கள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 8 மணியில் மாலை 8 மணிக்கு இந்த புதிய தலைமுறை மிகப்பெரிய விவாதங்கள்லாம் நடத்துகிறாங்க. அரசியல் கட்சிகள், அரசியல் விமர்சகர்கள், ஒவ்வொரு கட்சியுடைய செய்தி தொடர்பாளர்களையும் கூட்டு வந்து 8 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் டிவியை திறந்தால் எல்லா சேனல்லையும் பேச்சு தான் ஒரே, ஏன்டா டிவி வைக்கிறாங்க லெவலில் இருக்குது. ஆனால் இவங்க எல்லாம் மக்கள் பிரச்சனையை பேசுகிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஒன்று என்ன பேசுவாங்க, வக்பு வாரியத்தை பற்றி பேசுவாங்க, இல்லை அப்படின்னா அதிமுக உட்கட்சி பிரச்சனையை பற்றி பேசுவாங்க, இல்லை கச்சத்தீவை பற்றி பேசுவாங்க, இல்லை நீட் தேர்வு, இதுதான் ஓடுது. இந்த அரைச்சமாகவே அரைச்ச விஷயங்களை தான் ஓடுதே தவிர எந்த செய்தி சேனலாவது மக்களுடைய பிரச்சனையை பேசுகிறாங்களான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் ஒரு பள்ளி, ஆரம்ப பள்ளியில் இருக்கக்கூடிய ஒரு மாணவன் சமையல் அறையில், சத்துணவு கூட சமையல் அறையில் போய் அந்த சமையல் அறைகிட்ட முட்டை கேட்டிருக்கான். அதுக்கு அந்த அம்மா இல்லைன்னு சொல்லியிருக்கு. இவன் உள்ளே போய் பார்த்துருக்கான், முட்டை இருந்திருக்கு. ஏன் வச்சுட்டு எனக்கு முட்டை தரல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்துட்டான், அவன் வகுப்பறைக்கு வந்துட்டான். இதனால் ஆக்ரோஷம் அடைந்த அந்த சமையல் பெண்மணி வந்து பார்த்திங்கன்னா 2 பேர் உள்ளே போய் அவன் இருந்த வகுப்பறையில் போய் அந்த பையனை விளக்குமாறால் தாக்குறாங்க. தாக்கிட்டு அதில் திரும்ப ஒரு பெண்மணி ஒன்று வர்றாங்க. அந்த பையனை பார்த்து அவன் ஜாதியை சொல்லி திட்டுறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு மோசமான செயல். இதையெல்லாம் எந்த செய்தி சேனலாவது விவாதத்துக்கு வைக்கிறாங்களா? இல்லை, எதுவுமே நடக்கலை. அதுவும் குறிப்பாக நெல்லையில் நடந்த அந்த ஜாகிர் ஹுசேன் சமூக ஆர்வலர் வெட்டி கொல்லப்பட்டார். அவர் எதுக்காக வெட்டி கொல்லப்பட்டார்? இந்த வக்பு வாரிய சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்கு தான் அவர் போராடினார். கமிஷனரை போய் பார்த்தாரு, முதலமைச்சர் தனிப்பிரிவு அவரை வெட்டி கொண்டாங்க. அதை பற்றி ஏதாவது விவாதிச்சிங்களா? இல்லை. நெல்லை மாவட்டத்தில் ஆதி திராவிட வகுப்பை சேர்ந்த ஒரு பையனுடைய கை விரல்கள் வெட்டி நீக்கப்பட்டன. அந்த இதெல்லாம் ஏதாவது வந்து நீங்கள் விவாதிச்சிங்களா? விவாதிக்கவே இல்லை. அதாவது பொதுவாக இந்த செய்தி சேனலில் நடத்தக்கூடிய விவாதங்கள் அனைத்துமே ஆளுந்தரப்புக்கு சாதகமாக எந்த இது பார்த்தீங்கன்னாலும் பிஜேபி சரியில்லை, பாஜக சரியில்லை, பாஜகவை எதிர்த்து தான் எல்லா விவாதங்களுமே நடக்குமே தவிர தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனைகளுமே இந்த செய்தி சேனல்கள் பேச மாட்டாங்க. மக்களுடைய பிரச்சனைகள் மிகப்பெரிய அளவில் இருட்டடிப்பு செய்யப்படுது அப்படிங்கிறது தான் நிதர்சனம்.
எத்தனை வரா?
பார்த்து எடுத்துட்டியா?
ஸோ இது உங்களுக்கு சென்று சேரணும், இந்த விஷயம் உங்களுக்கு சென்று சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நம்ம போடுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.